என் நீதியை வெளிச்சத்தை போலாக்குவீர், என் நியாயத்தை பட்ட பகல் போலாக்குவீர்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வெளியேறப்பட்ட நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். தீமோத்தேயுக்கு எழுதின இரண்டாம் நிருபம் 4ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலே வராக வாசிக்கிறோம். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீதியுள்ள நியாயாதிபதியாக கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருளுவார். எனக்கு மாத்திரமல்ல, அவர் பிரசன்னமாகுதலை விரும்பும் யாவருக்கும் அதை தந்தருளுவார் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் 5 விதமான கிரீடங்களை அவர் வைத்திருக்கிறார். இவைகள் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு வைத்திருக்கிற விருதுகளாக காணப்படுகிறது. ஒரு விளையாட்டு போட்டிகளில் வென்றவர்களுக்கு அவர்களுக்கு கோப்பைகளை கொடுத்து கேடயத்தை கொடுத்து இந்நாட்களில் கனப்படுத்துவது போல நம்முடைய ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு வைத்திருக்கிற அந்த விசுவாச ஓட்டத்தை ஜெயத்தோடு கூட ஓடி முடிக்கிறதான பொழுது கர்த்தர் கிரீடங்களை தந்து நம்மை கனப்படுத்துவார், அழகுபடுத்தி பார்ப்பார். நீதியின் கிரீடத்தை நீதிக்குரிய வாழ்க்கை இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில வாழ்கின்றதான பொழுது சாட்சியோடு கூட மறிக்கிறவர்களுக்கு கர்த்தர் வைத்திருக்கிறார். நீதியை 2 விதங்களில் நாம் குறிப்பிடலாம். முதலாவது, நம்முடைய நீதிகள் எல்லாம் அழுக்கான கந்தையும் குப்பையுமாக காணப்படுகிறது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தம்முடைய வாழ்க்கையிலே சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருடைய இரத்தத்தால் பாவங்களற நாம் கழுவப்படுகிறதான பொழுது கர்த்தர் நம்மை நீதிமான்களாக மாற்றுகிறார். இப்படி நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிற கோபாக்கினைக்கு நீங்களாக அவராலே நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே என்று சொல்லி ரோமருக்கு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரம் 9வது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நாட்களில் பாவ மன்னிப்பிற்காகவும் குற்ற மனசாட்சியிலிருந்து விடுதலை பெறுவதற்காகவும் பலவிதமான விரதங்களையும் தான தர்மங்களையும் புண்ணிய யாத்திரைகளையும் அநேகர் இந்த உலகத்திலே இன்றும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் பாவத்திலிருந்து ஒரு பரிபூர்ணமான விடுதலையை பெற்றுக் கொள்ளாமல் மனிதர்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்தினாலே அன்றி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பாவத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு வழியே இல்லை. இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் கூறுகிறது. ஆகையால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அந்த சிலுவை அண்டை கடந்து வாருங்கள். இயேசுவை உங்கள் வாழ்க்கையில சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருடைய இரத்தத்தினாலே பாவங்களற ஆண்டவரே நீர் என்னை கழுவும் என்று சொல்லி தெய்வ சமூகத்தில் நீங்கள் ஒரு சிறிய ஜெபத்தை ஏறெடுக்கிறதான பொழுது கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை பரிபூர்ணமாய் மாற்றுகிற தேவன். பாவ மன்னிப்பினுடைய இந்த நிச்சயத்தை உங்கள் வாழ்க்கையில தந்து உங்களை நீதிமான்களாக அவர் மாற்றுவார். இரண்டாவதாக நாம் பார்க்கிறதான பொழுது கர்த்தருடைய ஜனங்கள் நீதிக்குரிய ஜீவியத்தை செய்ய வேண்டும். துன்மார்க்கனாகிய ஏரோது யோவான் ஸ்நானனை குறித்து சொல்லுகிறதான பொழுது நீதியும் பரிசுத்தமுள்ளவன் என்று அறிந்திருந்தான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுஷகுமாரன் அந்த பூமியில் காணப்பட்ட வேளையில் பிலாத்துவினுடைய மனைவி அவரை குறித்து நீதிமான் என்று சொல்லி சாட்சி கொடுத்தாள். நோவா தன் காலத்திற்குள்ளே இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாய் காணப்பட்டார். எனக்கன்பானவர்களே, நாம் குறைவுள்ளவர்களும் குற்றங்கள் செய்கிறவர்களாக காணப்பட்டாலும் அவைகளிலிருந்து விலகி நீதிக்குரிய ஜீவியம் செய்ய நம்மை அர்ப்பணிக்க வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். அநீதி எல்லாம் பாவம் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் கூறுகிறது. ஆகையால் நீதிக்கு புறமான எந்த காரியங்களும் கர்த்தருடைய ஜனங்கள், தேவனுடைய பிள்ளைகள் ஈடுபடக்கூடாது என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். இந்நாட்களிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்டு நீதிமான்களாக்கப்பட்டவர்கள் கூட அனுதின வாழ்க்கையில நீதிக்குரிய ஜீவிதம் செய்யாமல் காணப்படுகிறார்கள். சாட்சி இழந்து சான்றம் போட்டு சாரமற்று போன உப்பை போல நாட்களை காணப்படுகிறார்கள். வாழ்க்கையில பலவிதமான பொய் சொல்லுவதிலும், மற்றவர்களை வஞ்சிப்பதிலும், கோல் சொல்லுவதிலும், கசப்பான விதைகளை விதைப்பதிலும், மாம்சீக கிரியைகளை விழுகிறவர்களாக நாட்களை காணப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எல்லா துர்க்கிரியைகளிலும் பங்குள்ளவர்களாகவும், உண்மையும் உத்தமமும் உள்ளவர்களை பகைக்கிறவர்களாகவும், தேவனுடைய பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதலிக்கிறவர்களாக அநேகர் நாட்களில் காணப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அப்போஸ்தலனாகிய பவுலை போல நல்ல போராட்டத்தை போராடி ஓட்டத்தை முடித்து விசுவாசத்தை காத்துக் கொள்ளுகிறதான பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இந்த வருகையின் நாட்களிலே நீதியின் கிரீடத்தை கர்த்தர் நமக்கு தந்து நம்மை கனப்படுத்தும்படியாக அவர் வாஞ்சிக்கிறார். எனவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த நீதியின் கிரீடத்தை ஆண்டவரே நீர் எனக்கு தாரும், அதை பெற்றுக்கொள்ள நான் வாஞ்சியா இருக்கிறேன், அதற்கு என்னை ஒரு விசு கூட தேவ சமூகத்திலே அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி தேவ சமூகத்திலே நாம் அர்ப்பணிப்போம். கர்த்தர் நம்மை கனப்படுத்த அவர் விரும்புகிறார். அவருடைய திருப்பாதத்திலே அர்ப்பணிப்போம். நம்முடைய குறைவுகள், குற்றங்களை தேவ சமூகத்திலே பரிபூர்ணமாய் அறிக்கை செய்துவிட்டு கர்த்தர் நமக்கு நியமித்திருக்கிற அந்த ஓட்டத்தை விசுவாசத்தோடு கூட பொறுமையாக தாழ்மையோடு கூட ஓடி வெற்றி பெறுகிறதான பொழுது கர்த்தர் அந்த நீதியின் கிரீடத்தை நமக்கு தந்து நம்மை கனப்படுத்துவார். தேவ சமூகத்தில் நம்ம அர்ப்பணிக்கலாமா? ஜெபிப்போம். நாம் நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, அப்பா, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, நீர் எங்களுக்காக நீதியின் கிரீடத்தை வைத்திருக்கிறீர். அதை பெற்றுக்கொள்ளும்படியாக தகப்பனே, அப்போஸ்தலனாகிய பவுலை போல நல்ல போராட்டத்தை போராடுவதற்கும் ஓட்டத்தை முடிப்பதற்கும் விசுவாசத்தை காத்துக்கொண்டு நீதியுள்ள நியாயாதிபதியாக கர்த்தாவே நீர் வருகிறதான பொழுது அதை பெற்றுக்கொள்ள நாங்கள் வாஞ்சியுள்ளவர்களாக தாகமுள்ளவர்களாக காணப்பட தகப்பனே ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் கொடுத்து வழிநடத்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிற ஆண்டவரே. கர்த்தாவே, இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா தடைகளையும் கர்த்தர் மாற்றி போடுவீராக. இந்த கிருபை நம்முடைய பிள்ளைகளை தாங்கட்டும், வழி நடத்தட்டும், ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஏசையா, என் நீதி.
நீர்தானையா. ஏசையா, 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 என் நீதி நீர்தானையா. யெகோவா சிட்கேனு நீர்தானையா, எங்கள் நீதி தெய்வம் நீர்தானையா. யெகோவா சிட்கேனு நீர்தானையா, எங்கள் நீதி தெய்வம் நீர்தானையா. என் நீதியை வெளிச்சத்தை போலாக்குவி, என் நியாயத்தை பட்ட பகல் போலாக்குவி. நண்பகல் மட்டும் அதிகமதிகமாய் பிரகாசிக்கும் சூரியன் போ என் பாதைகளெல்லாம் அதிகமதிகமாய் பிரகாசிக்க செய்பவர் நீர். நண்பகல் மட்டும் அதிகமதிகமாய் பிரகாசிக்கும் சூரியன் போ என் பாதைகளெல்லாம் அதிகமதிகமாய் பிரகாசிக்க செய்பவர் நீர். யெகோவா சிட்கேனு நீர்தானையா, எங்கள் நீதி தெய்வம் நீர்தானையா. யெகோவா சிட்கேனு நீர்தானையா, எங்கள் நீதி தெய்வம் நீர்தானையா.